சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்மளோட விஷால் சார் இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
காசிக்கு போயிட்டு நம்ம கங்கையில் நீராடுனா நம்மளோட பாவம் குறையும்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்புகிறாங்க.
ம் ம்
அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஒரு ரீசன் இருக்குங்களா?
மற்ற நதிக்கும் கங்கை நதிக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மற்ற நதிகள் வந்து உருவாகிறதுனுடைய அந்த மூலம் எது? நம்ம எல்லாருக்கும் சின்ன வயசில் நம்ம அந்த பாடப்புத்தகத்தில் படிச்சிருக்கோம்ல, என்விரான்மெண்டல் சயின்ஸ்,
ம்.
ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலேருந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து புக்ஸில் படிக்கிறோம். அதில் வந்து என்விரான்மெண்டல் சயின்ஸ்ன்றது நம்ம ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம படிக்கிற விஷயம். ஜியாகிரஃபிலாம் படிச்சிருக்கோம் இல்லையா?
ஆமாம்.
அதில் வந்து சொல்லப்படக்கூடிய அடிப்படையான விஷயம் எது? நதி, இந்த தண்ணி வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டால் டிஃபால்ட்டாக சொல்லுவாங்க வானத்துலேருந்து வருது. மழை மேகம், அந்த மழை மேகத்துலேருந்து உருவாகுது. அந்த மழையாக பொழிஞ்சு மலை மேலே விழுந்து அது அருவியாக கொட்டி, அந்த அருவி வந்து அதுக்கப்புறம் ஆறு, குளம், நதிகளாக மாறி அப்புறம் அங்கேருந்து கடலில் போய் கலக்குது. இதுதானே கான்செப்டு.
ஆமாம்.
ஆனால் இந்த சைக்கிளில் உருவாகாத ஒரு நதி எதுனா கங்கை நதி.
ஓகே.
மழையா பெய்து, அதாவது மலை மீது மழை பெய்து அதுக்கப்புறம் அருவியா விழுந்து அந்த அருவி ஆறு, குளம், நதியாக உருமாறி அதுக்கப்புறம் அந்த நதியிலிருந்து தண்ணி போய் கடல்ல போய் கலக்குது பாருங்க. இந்த சைக்கிளில் இந்த ப்ராசஸ்ல வராத ஒரு கேட்டகரி எதுனா கங்கை நதி.
ஓகே.
கங்கை நதியினுடைய தோற்றம் எப்படின்னா, டைரக்டா அந்த பனிக்கட்டி இருக்கு பாருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து காசி, அதை தாண்டி வந்து ஹிமாலயாஸு, அதை கைலாயம், இது எல்லாமே உங்களுக்கு என்ன மாதிரி ஏரியா, ஃபுல்லாக பனியாக இருக்கக்கூடிய பகுதி.
ஆமாம், ஃப்ரீசிங் ஏரியா.
அப்போது அங்கே வந்து நீங்கள் விழுகிறதே பனிக்கட்டி தான் இல்லையா?
ம்.
அந்த பனிக்கட்டி நேரடியாக சூரிய ஒளி பட்டு அந்த பனிக்கட்டி உருகி, அந்த உருகி நீராக வந்து அந்த நீர் வந்து கங்கையினுடைய பிரவாகமாக மாறுது.
ஓகே.
இப்படி தான் வந்து கங்கை வந்து அடிப்படையில் உருவானது நமக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? ஓகே. ஸோ அப்போது இதில் வந்து என்ன சொல்லப்படுது, என்ன நம்பப்படுது அப்படின்னா, அந்த கங்கை நீர் வந்து எதன் அடிப்படையில் உருவாகுது? சூரிய ஒளியை உள்வாங்கி உள்வாங்கி அதனுடைய உஷ்ண சக்தியை உள்வாங்கி வாங்கி அந்த பனிக்கட்டியாக இருந்தது நீராக உருகிது, நீராக உருகி கங்கையாக உருமாறுச்சு இல்லையா? அப்போ கங்கை நீருக்குள்ள அக்னி இருப்பதாக ஒரு நம்பிக்கை.
ஓகே. ஓ.
அந்த அக்னியை தொடும் பொழுது ஓகேங்களா, நம்மளுடைய பாவம் வந்து எரிக்கப்படுகின்றது, நம்மளுடைய கர்மா எரிக்கப்படுகின்றது அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் வந்து எல்லாரும் வந்து எங்கே போகிறாங்க? கங்கை அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைக்கும் ஒரு புனிதமான ஒரு இடமாக பார்க்கப்படுது.
ஆமாம்.
புனிதமாக இடமாக பார்க்கப்படுதே ஒழிய அந்த புனிதத்துவத்தை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கோமானா இல்லை.
ம்.
ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி கங்கையினுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து பிளாஸ்டிக் வந்ததுக்கு அப்புறமா கங்கையினுடைய ஃபோட்டோலாம் பாருங்களேன், இன்னைக்கு வந்து வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ புனித ஸ்தலம் அப்படின்னு நம்ம கொண்டாடினா மட்டும் பத்தாது, அதை எப்படி நம்ம வந்து பாதுகாக்கிறோம், அதை எப்படி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்றது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, நெருப்பும் நீரும் சேர்ற இடம் அது கங்கை.
ஓகே.
பனிக்கட்டின்றது வந்து உங்களுக்கு நீர் இல்லையா, குளிர்ந்த விஷயம். சூரியன் வந்து நெருப்பு. ஸோ இப்போ ரெண்டும் சேர்ந்து உருவானது, நெருப்பும் நீரும் சேர்ந்து உருவானது அப்படின்றதுனால மற்ற நதிகளை காட்டிலும் கங்கை நதிக்கு கொஞ்சம் விசேஷம் வந்து அதிகம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச தகவல்.
ஓகேங்க.